இன்றைக்கி குடிமிளகு கறி எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து இதுக்கு தேவையான திங்ஸ் வந்து ஓமம், ஓமப்பொடி இல்லை ஓமம், அப்புறமா சுக்கு, வெள்ளைக்கூடு, நல்ல மிளகு, அப்புறமா நிறைய கடுகு, இதெல்லாம் வச்சுக்கிட்டு இதெல்லாம் வச்சு தான் ரெடி பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து என்னென்னா ஓம் எல்லாத்தையும் வந்து அம்மியில் அரைச்சா தான் அதுக்கான டேஸ்ட்டுங்க. அதாவது வெள்ளைக்கூடு வந்து உடச்சி தான் போடணும். நான் அது தேவையானதுக்கு எடுத்து வச்சேன். அப்புறம் முட்டி மீன் தான் இன்றைக்கி நான் வா முட்டி மீனில் தான் இன்றைக்கி நான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஸோ இதில் வந்து நிறைய வகையான மீன் வைக்கலாம். முட்டி மீன் வைக்கலாம், வலை மீன் வைக்கலாம், தெரச்சிம்பாங்க, பால் காரப்பூச்சி, இதெல்லாம் வைக்கலாம். இதோட பெனிஃபிட்டும் நான் சொல்கிற சொல்லிடுறேன். இதோட பெனிஃபிட் என்னென்னா, குழந்த பெற்று இருப்பாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு ஒரு ஃபைவ் டேஸ் கழித்து இந்த குழம்பு வச்சு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, நல்லா ப்ரீஸ் மில்க் இருக்கும். இன்னொன்று இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். வீக்லி ஒன்ஸ் சாப்பிட்டு பாருங்கள். அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து எந்த ஒரு நோய் தாக்கமும் ரொம்ப இருக்காது. நம்ம ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் அந்த காலத்தில் பாருங்கள், கண்டிப்பாக நம்ம வீட்டில் வச்சு தராமல் இருந்திருக்க மாட்டாங்க. எங்கள் வீட்டிலலாம் வீக்லி ஒன்ஸ் சாட்டர்டே வந்து கண்டிப்பாக வச்சுருவாங்க. சப்போஸ் இதுக்கு வந்து நம்மளுக்கு மீன் கிடைக்காட்டினாலும் கூட, இப்போல்லாம் எவ்வளோ ரேட் இருக்குது மீன், அந்தளவுக்கு கிடைக்குமான்னு தெரியலை. மீன் கிடைக்கலனாலும் கூட நாட்டுக்கோழி முட்டையில் வைங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. மெயினாக இது வந்து தெரச்சிங்கிற மீனில் வைப்பாங்க, அதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முட்டி மீனுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அண்டு இது வந்து ரொம்பவே மருத்துவத்தன்மை நிறைஞ்சதுன்னு கூட சொல்லலாம். நிறைய ப்ராப்ளத்தை வந்து இது வந்து சார்ட் அவுட் பண்ணும். இன்னொரு விஷயம், இதை வந்து குழம்பாவும் வச்சு சாப்பிட்லாம். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இதை இப்படியே அரைச்சி மருந்தாகவும் குடிப்பாங்க. எங்கிட்ட எங்கள் இடத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த forty one forty one days ஆனாலே குழந்தைங்களுக்கு இப்படி கொடுப்பாங்க. என் குழந்தைக்கெலாம் வர நான் கொடுத்துருக்கேன், ரெண்டு பிள்ளைகளுக்குமே கொடுத்துருக்கேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? இது வந்து இன்னொரு விஷயம், அம்மியில் அரைச்சாதாங்க அதுக்கான டேஸ்ட்டே. நம்ம வந்து மிக்சியில் அடிப்பாங்க. நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, காயை போட்டு மிஷினில் திரித்து வச்சுருப்பாங்க ஸ்டாக்காட்டு. அதில் வந்து தேவையான அளவு எடுத்து போட்டு குழம்பு ரெடி பண்ணுவாங்க. நான் எப்போவுமே அம்மியில் தான் அரைச்சி வைப்பேன் இந்த இது. அப்போ தான் அதோட கிரேவி தன்மை வந்து நல்லா ஒரு மாதிரி ஒரு பால் போல் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் அரைக்கணுன்னா கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த சுக்கெலாம் டக்குன்னே அரைப்படாது, ஓகேங்களா? ஸோ அது வந்து நல்லாவே அந்த கடுகு எல்லாமே, கடுகுலாம் கொஞ்சம் பார்க்க அரைப்பட்ட மாதிரி இருக்கும், ஆனால் சட்டுனே அரைப்படாது. நீங்கள் கடுகுலாம் நல்லாவே அரைச்சிருக்கணும். எல்லாமே அரைச்சி எடுத்து கறியாட்டு ரெடி பண்ணி வைங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அண்டு இதில் வந்து என்ன, குழந்தைகளுக்குமே கொடுங்க, மேக்ஸிமம் கொடுத்து பழக்குங்க. எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, ரெண்டு பேருக்குமே இது நல்லா பிடிக்கவும் செய்யும், சாப்பிடவும் செய்வாங்க. ஃபஸ்ட்டுலாம் இதெல்லாம் நமக்கு கல்யாணத்துக்கு முன்னெல்லாம் இதெல்லாம் தந்தாலே ஒரு மாதிரி ஒமட்டிக்கிட்டு வரும். எங்கள் அம்மாலாம் அடிக்கடி செஞ்சு தருவாங்க, நான்லாம் திங்கவே மாட்டேன். கல்யாணத்துக்கு பிறகு ஒரு கட்டாயத்தனமாக சாப்பிட்டது.
என்னென்னா, குழந்தை பெற்றதுக்கப்புறம் குழந்தைக்கு பால் இருக்கணும்னா நீ கண்டிப்பாக சாப்பிடுன்னு சொன்னாங்களா. சரி, நம்மளால் நம்ம குழந்தைக்கு வந்து எதுவும் இதாகக்கூடாது, நல்லா இருக்கணும், அந்த சளி பிரச்சனைலாம் இருக்காதுங்க. உண்மையிலே என் பிள்ளைகளுக்கு வந்து சின்ன வயசுலேருந்து சளி ப்ராப்ளம்லாம் இருந்தது கிடையாது. பிள்ளைங்களும் நல்லா ஆரோக்கியமாக அது நல்லா இருக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இன்னொன்று அந்த குழந்தை பெற்ற அந்த புண்ணுமே சீக்கிரம் வந்து அது வந்து ஆற ஆறும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க எங்கள் அம்மாலாம் அப்படி சொல்லுவாங்க. எனக்கு எனி டைமும் நான் குழந்தை பெற்று ஒரு டென் டேஸ் கழிச்சாலே தர ஆரம்பிச்சவங்க. நம்மளுக்கு இது வேண்டாம் வேண்டாம் போதும் போதும்னு சொல்லுறது வரைக்கும் தந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு டூ வீக்ஸ்லாம் தொடுத்து இந்த கறி தான், எனக்கு வேறு எதுவுமே தரல, இது மட்டும்தான் தந்தாங்க. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் என் ஹஸ்பண்டை தான் கள்ளத்தனமாக, எங்க எனக்கு இது வேண்டாம் அதை தாங்க அப்படின்னு சொல்லி கள்ளத்தனமாக வாங்கி சாப்பிட்றது. இப்படிலாம் யாரெல்லாம் பண்ணீங்கதை சொல்லுங்கள். இன்னொரு விஷயம், இந்த கறி யாரெல்லாம் வச்சு சாப்பிட்ருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நிறைய வச்சு நல்லா வத்த காய்க்கணும். மெயினான விஷயம், சிலருக்கு வந்து கொஞ்சம் ஒத்துக்காமலாம் இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த இது வந்து நல்லா அரைச்சிருக்கணும். மெயினான விஷயம் என்னென்னா, நல்லாவே அந்த மிளகு வந்து அரைப்பட்டிருக்கணும். அப்புறமா உங்களுக்கு வேணால் டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக தேங்காய் வச்சுக்கலாம். நான் எதுவுமே வைக்க மாட்டேன், இவ்வளோ தான் வைப்பேன். உங்களோட டேஸ்ட்டுக்கு உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் இதை ரெடி பண்ணிக்கலாம். அண்ட் அப்புறம் என்னென்னா, எப்படி சொல்ல, நல்லா காயணும் கறி கொஞ்சம் நிறைய வச்சு கிரேவியாட்டம் வற்ற வைங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். வெள்ளை கூட வந்து உடச்சி போட்டுக்கணும். எனக்கு என்னென்னா அம்மியில் அரைக்க தான் ரொம்ப டைம் ஆகிட்டு. இது பார்த்திங்களா நல்லா கத கதான்னு கொதிச்சு இதாயிருக்கா. ஃபைனல் டேஸ்ட்டில் கருவேப்பிலையை போட்டு அவ்வளோதான். சோறை போட்டு, அதுவும் சுட சுட இருக்கணுங்க சாதம். எனக்கு இன்றைக்கி ஆறிடுச்சு. சுட சுட சாதம் வச்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மோர் வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து விழும். லைக் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்ப்போம். பாய்.